வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நாம் தினமும் பார்க்கும் நாள்காட்டியில் நல்ல நேரம், யமகண்டம், ராகு காலம் மற்றும் குளிகை நேரம் பார்ப்பது வழக்கம். இதில் நல்ல நேரம், யமகண்டம், ராகு காலம் பற்றி அனைவரும் அறிவோம். ஆனால் குளிகை நேரம் என்றால் என்ன? அந்த நேரத்தில் நாம் நல்ல விஷயமோ அல்லது சங்கடமான விஷயங்களையும் செய்யலாமா என்று நமக்கு தெரிந்திருக்காது. ஆதலால் இந்த பதிவில் குளிகை நேரம் உருவான கதை மற்றும் வரலாறு, குளிகை நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் காணலாம். குளிகை என்றால் என்ன? தொட்டதை துலங்கச் செய்யுமா குளிகை நேரம்? மாந்தன் என்பவன் சனி, அவருடைய புதல்வன் மாந்தி, சனி கிரகத்தில் இருந்து வெளிவந்தவன் என்று அர்த்தம். அவனுக்கு குளிகன் என்றும் பெயர் உண்டு. ஜாதக பலன் சொல்லும்போது மாந்தியையும் அதாவது குளிகனையும் சேர்த்துச் சொல்ல வேண்டும் என ஜாதக நூல்கள் பரிந்துரைக்கின்றன. எருமை தலையும் மனித உடலும் கொண்டவர் இவர். பல்லவ மன்னர்கள் காலத்தில் மாந்தனை வழிபடும் வழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. குளிகனை நாகரகமாக இல்லாமல் நவநாகங்களில் ஒருவராக வணப்படுகிறார். இந்த குளிகை காலம் எப்படி தோன்றியது என்பதற்கான கதையை தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ராவணனின் மனைவி மண்டோதரி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையில் ராவணன் தனது குல குருவான சுக்ராச்சாரியாரை சந்தித்தான். யாராலும் வெல்ல முடியாத வீரமும் மிகுந்த அழகும் நிறைந்த அறிவும் கொண்ட மகனே தனக்கு பிறக்க வேண்டும் என்று குலகுருவிடம் கேட்டுக்கொண்ட ராவணன் அதற்கு வழிமுறைகள் என்ன என்றும் அவரிடம் கேட்டான். இதற்கு பதிலளித்த சுக்ராச்சாரியார், ராவணா, சுப கிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசிக்கட்டத்தில் வந்து அமர்ந்தால்தான் அப்படி நடக்கும். ஆனால் அந்த நேரம் எப்போது வருகிறது என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏதும் புலப்படவில்லை. சுப கிரகங்கள் அனைத்தையும் சிறையில் அடைத்தால் என்ன என்று தோன்றுகிறது என வேடிக்கையாக தன்னுடைய குழப்பத்தை கூறினார். இதைக் கேட்ட ராவணன், அதனால் என்ன? நவகிரகங்களையும் ஒன்றாக சிறையில் அடைத்து விடுகிறேன். கிரகங்களில் நீங்களும் ஒருவர் என்பதால் உங்களையும் சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன் என்றான். ஒரே அறையில் இருந்த நவக்கிரகங்கள் யாவும் தவித்துப் போயினர். இந்த யோசனையைச் சொன்ன சுக்ராச்சாரியாரை கடிந்தும் கொண்டனர். தாங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணிக் கவலை கொண்டனர். அதே நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெருமளவு தவித்தாள். வலி அதிகம் இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்தச் செய்தி நவக்கிரகங்களை எட்டியதும் அதற்கும் தாங்கள்தான் காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என்று அச்சம் கொண்டனர். இதுகுறித்து சுக்ராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர். இந்தச் சிக்கலில் இருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் 9 பேரைத் தவிர நல்ல செயல் புரியவென்றே இன்னொரு புதியவன் ஒருவனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றிக் கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையிலேயே மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். நீங்களும் இராவணின் சிறையிலிருந்து விடுதலை பெறலாம் என்றார். சுக்ராச்சாரியாரின் வாக்கின்படி சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் தனது மனைவி ஜேஷ்டாதேவிக்கு ஒரு மகன் பிறக்கும் படி செய்தார். சனீஸ்வரன் ஜேஷ்டாதேவி தம்பதியின் புதல்வனுக்கு குளிகன் என்று பெயரிடப்பட்டது. குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்தது. குழந்தை பிறந்து முதன் முதலில் அழுதவுடன் ஒரு மாபெரும் வீரன் பிறந்துள்ளான் என்பதை குறிக்கும் வகையில் இடி மின்னலுடன் அடர்மழை பெய்தது. அதனால் மேகநாதன் என்று பெயரிடப்பட்டான். அவனே ராவணனின் தவப்புதல்வனான மேகநாதன். பின்னாளில் கடும் தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து பல அபூர்வமான அஸ்திரங்களைப் பெற்று இந்திரனையே வென்று இந்திரஜித் என்று அழைக்கப்பட்டான். இந்திரஜித் என்று மேகநாதன் பிறந்த நேரம்தான் குளிகை நேரம் எனப்படுகிறது. தான் பிறக்கும்போதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவக்கிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகை நேரம் என்று தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் குளிகனுக்காக வழங்கப்பட்டது. குளிகை நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்று ஆசீர்வதித்தார் சுக்கிராச்சாரியார். அதனாலேயே குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் என்றும் கூறப்பட்டது. குளிர்விக்கும் தன்மையைக் கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களைத் தொடங்கவே உருவாக்கப்பட்டான். குளிகனை சனிக்கிழமைகளில் மாலை வேளைகளில் வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும்போது மனதினில் குளிகனை எண்ணி வணங்கலாம். இராகு காலம் யமகண்டத்தில் எப்படி ஒரு நல்ல செயலை செய்ய மாட்டார்களோ அதேபோல குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் திரும்ப திரும்ப நடக்கும் என்ற நம்பிக்கை வெகு காலமாக இருந்து வருகிறது. இதனால் நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் உகந்ததாகவும் கெட்ட காரியங்களுக்கு இது பொருத்தமில்லாததாகவும் கருதப்படுகிறது. குளிகை நேரத்தில் செய்யக்கூடாதவை. குளிகை நேரத்தில் ஒரு செயலை தொடங்கினால் வளர்ந்து கொண்டு போகும். கடன் வாங்குவது, வீட்டை உடைப்பது, இறந்தவர் உடலை எடுப்பது, ஈமச்சடங்கு போன்ற காரியங்களை குளிகை நேரத்தில் செய்யாமல் இருக்க வேண்டும். பெண் பார்க்க செல்வதை தவிர்க்கலாம். கூடுமானவரை அறுவை சிகிச்சை செய்வது குளிகை முடிந்ததும் செய்யலாம். திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், எல்லோரின் வாழ்விலும் கட்டாயம் நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சி. இதை குளிகை இல்லாத நேரத்தில் செய்வது நல்லது, திரும்ப திரும்ப நிகழாமல் இருக்கும். பிதுர் முன்னோர் வழிபாடு காரியங்கள் செய்யும் போது குளிகையில் செய்யக்கூடாது.
குளிகை நேரத்தில் செய்ய வேண்டியவை. இந்நேரத்தில் கடனை திருப்பிக் கொடுப்பது, வீடு, நகை வாங்குவது, நகை அணிவது, வீடு கிரகப்பிரவேசம் செய்வது போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்தால் தொடர்ந்து செய்வதாக அமையும். எந்தவித தங்கு தடையும் இன்றி சுபமாக முடியும். இந்த அதிர்ஷ்ட நேரத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை செய்தால் பணம் கொழிக்கும் என்று நம்பப்பட்டு வருகிறது. பணத்தை ஈர்க்கும் சக்தி சிகப்பு நிறத்திற்கு உண்டு. நீங்கள் குளிகையில் ஒரு கண்ணாடி பவுலில் சிகப்பு பட்டு துணியை விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது படுக்கை அறையில் அல்லது யாரும் அடிக்கடி வராத இடங்களில் இதை வைத்துவிட்டு அதில் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணத்தை தினமும் சேமித்து வரலாம். குடும்பத்தில் இருக்கும் நபர்களோ அல்லது நீங்களோ அல்லது உங்கள் குழந்தைகளோ யாராக இருந்தாலும் சரி, அந்த சிகப்பு பட்டு துணியின் மீது குளிகை நேரத்தில் தினமும் ரூபாய் நோட்டுகளை சேமித்து வருவதன் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற முடியும். இவ்வாறு நீங்கள் குளிகை நேரத்தில் சேமித்துக் கொண்டே வரும் பணத்தை தினசரி உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் சேமித்த இந்த பணத்தை கொண்டு நல்ல விஷயங்கள் செய்யலாம். உங்கள் வாழ்வில் ஏற்பட இருக்கும் மிகப்பெரிய காரியத்திற்காக கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். வீடு கட்டப் போகிறீர்கள் என்றால் அதில் இந்த தொகையை சேர்த்துக் கொள்ளலாம். தொழில் துவங்கப் போகிறீர்களா? வியாபாரம் செய்யப் போகிறீர்களா? வண்டி, வாகனம் வாங்கப் போகிறீர்களா? நிலம் வாங்கப் போகிறீர்களா? இதுபோன்ற மிகப்பெரிய விஷயத்திற்கு இந்த பணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் நீங்கள் செய்ய இருக்கும் காரியங்கள் தடையின்றி சிறப்புடன் நடைபெறும். குளிகையில் சேமிக்கப்படும் பணம் ஆனது பன்மடங்காக பெருகும் ஆற்றலுடையது. தொடங்கும் எந்த காரியத்தையும் ஆசீர்வதித்து தொடர்ந்து நடைபெற வைக்கும் குளிகனை மனதார எண்ணி இந்த நேரத்திலேயே எல்லா சுப காரியங்களையும் தொடங்கி பலன் பெறலாம். கும் குளிகாய நம எனும் குளிகனின் பீஜாட்சர மந்திரத்தைச் சொல்லி வணங்குவோம். சனீஸ்வரனை வணங்கும் போது மனதில் குளிகனை எண்ணி வணங்கலாம். ஆக தொட்டதை துலங்க செய்யுமாம் குளிகன் என்ற மாந்தனின் நேரம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.